அவங்க இல்லைங்களா?
இல்லையே, வெளில போயிருக்காங்க. நீங்க யாரு?
இது இந்திரா வீடு தானே?
ஆமா, நீங்க யாரு?
நான் உங்க வீட்டுக்காரம்மா.
இப்படி உட்காருங்க, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
சரி.
உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம்.
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க? கல்லை எடுத்து போடுறான்னா இங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்க. போடா, நீ படிச்சு கீச்சு வரைக்கும் போதும். போடா, போய் போய் வேலையை பாரு, போ.
சிப்பியிலே நல்ல முத்து விழுந்திடச் செய்தி அறியாயோ நன்னெஞ்சே, குப்பையிலே மலர் கொஞ்சும் கொடி வளராதோ நன்னெஞ்சே.
மல்லடி போடுறான்னா பச்சினுங்கிற வேலையை பாடுற ஏந்திர.
காத்து
புள்ளையா
புளியங்கடா?
புலி இறைய தேடி போயுதையா?
அப்படின்னா எறையோட வருமா?
இல்ல தல, இறைய பிடிச்சவன அங்க உரும்புறது இங்க வந்து கேட்கும் தல. சொன்னல சொன்னல, புலி உருமுது பார்.
காத்தே,
ஐயோ ஐயோ,
என்னடா சத்தாங்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சொல்கிறேன் சொல்கிறேன்.
யாரோ கடிச்சிச்சுன்னு ஐயா கிட்ட சொல்டா.
ஆ ஆ சரி சரி சரி, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
மத்தத நேர்ல இருந்து பேசிக்கிறேன்.
ஆ ஆ சரி.
என்ன காத்து நீயா பேசினுக்கிற? உன்னை பானையில் அடிக்கணுமா?
இல்லை பாஸ், புலிக்கு இரைய கடிச்சிச்சான், அது மொத்தம் நேரில் வந்து சொல்கிறேன்ட்டாப்புல.
என்னடா இன்னும் புளிய காணா?
அண்ணே இங்க தானே இருக்கேன்.
ஆ புலி வா வா, நம்ம உருமணியாமே.
அண்ணே நம்மளுக்கு ஒரு நண்பன் தங்கப்பாட்டி கிடைச்சிருக்குண்ணே.
அப்படியா? எங்க காட்டு.
அந்த பொட்டிய அதுக்கு முன்னாடி நல்லா படிக்கணுமாண்ணே. உனக்கு தான் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமே.
ஆவேலு.
தம்பி இங்க வாங்க.
அண்ணே, பையன் அம்மா சத்த துக்கத்துல இருக்கா போலண்ணே, நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறா போல இருக்குண்ணே.
பாசே, பையனை நல்லா படிக்க வச்சிரு.
நல்லா படிக்கணுமா ராஜா?
ஆமா,
ம் சரி. நீ யார், உங்கள் அம்மா அப்பா எங்கே இருக்காங்க, ஏதா இருக்காங்க, இதெல்லாம் கேட்டெல்லாம் நான் உன்னை துன்புறுத்த மாட்டேன். நீ ஆசைப்பட்டபடி நல்லபடியாக படிக்க வைப்பேன், புரியுதா? ஆனால் நான் சொல்கிறத நீ செய்யணும், செய்வியா?
படிக்கிறதுக்காக எது வேணாலும் நான் செய்வேன்.
ம் இது போதும். தம்பி பேர் என்ன சொன்னீங்க?
அண்ணே மகேஷ்ண்ணே.
டேய் நீங்கள் சொல்லுங்கள் தம்பி.
என் பேர் பி மகேஷ். நான் எப்படி உங்களை கூப்பிடுறது?
நீ என்னை எப்படி வேணாலும் கூப்பிடலாம், ஆனால் நான் உன்னை சிங்கன்னு தான் கூப்பிடுவேன்.
சிங்கம் தலைன்னே கூப்பிடு, அவ்வளோதான்.
இங்கே வா, நான் ஒன்று தரேன், அதை யாருக்கும் தெரியாமல் நம்ம பசங்க சொல்கிற இடத்துல கரெக்டாக போய் சேர்த்துடணும், புரியுதா?
ஓகே தல.
நம்ம புலியையும் சிங்கத்தையும் கொண்டு போய்.
ஆ ஆ ஆ ஓகே தலை, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சிங்கம் அங்க ஒருத்தர் இருப்பாரு, இதை கொடுத்துட்டு எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு. பார்த்து படிப்பு படிப்பு.
சரிண்ணா.
சிங்கம் யாருக்கும் தெரியாமல் பார்த்து கச்சிதமாக வேலையை முடி.
அண்ணன் இதை கொடுக்க சொன்னாரு.
அண்ணே சிங்கம் சிங்களா செய்துங்கண்ணே.
<laughs> டேய், நாங்கெல்லாம் கண்ணால் பார்த்தாலே சொல்லிடுவேன்டா.
தலை கச்சிதமாக முடிச்சிட்டா போல. சிங்கம் சிங்கம் தான் தலை.
ஏய் புலி, பையனுக்கு சாப்பாடு துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்து அப்படியே படிப்புக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு நீங்களும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி தலை.
தல, எனக்கு எதுவுமே இல்லையா?
ஏய் மருகின் மாவாயா, ஏ புலி, பையனுக்கு எதுனா வாங்கினாடா.
சொன்ன சரிண்ணே சரிண்ணே. சிங்கம் என்னெல்லாம் வாங்கிக்கடா, நம்ம கடை தான்.
ஆமாம், இவங்க அப்பா தான் கல்ல கல்ல கட்டுறாரு.
ஏய் என்னடா பண்ணுறீங்க?
சிங்கத்துக்கு நோட்டு பேனா வாங்கி கொடுங்க தலை.
கடை நம்ம பையன்தான், பார்த்து.
ஏய், யாரா அது? வண்டி ஒழுங்கா ஓடுற தெரியாத?
வாடா காத்த, வாடா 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 வாடா.
வண்டியாரா யாரு மறிக்கிற?
எட்டா கார என்னடா மறைக்கிற? அப்படியே அவனு போட்டேன்னா.
ஏறா வண்டியா ஏறா.
ஏய் எட்ரா எட்ரா, அப்படியே அவனு போட்டேன்னா.
போ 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 போடா.
நீ போத்தல, நான் பாத்துக்கிறேன். அவன் கிடக்குறான் சோறு.
யாரா அவன்? முதல்ல விசாரிங்கடா அவனை பத்தி.
சரிங்க தல.
ஏய் நீ போத்தல.
என்ன தல யோசனை பண்ணிட்டு இருக்க? நீ மட்டும் ஊன்னு சொல்லு தல, அவளை பள்ளம் தோண்டிடலாம்.
தல நீ மூணு சொல்லு தல, ஒரு ஊசியில மேட்ரு முச்சிலாம்.
ஏய் சிங்கா, இங்க வாடாங்க.
தல
நீ படிக்கணும்னு சொல்லியிருந்தல்ல?
ஆமா தல.
தல இப்ப எதுக்கு தல இதை பத்தி அவங்கிட்ட?
ஒலே சிங்கா, உங்ககிட்ட ஒரு வேலை தர்றேன். அந்த வேலையை கச்சிதமாக முடிக்கணும்.
சரி தல.
பெரிய வேலை சிங்கம், சிங்கம் மாதிரி சீரணும், புரியுதா?
சரி
இதை முடிச்சிட்ட உன்னை கான்வென்ட்டில் சேர்க்குறேன்.
சரி தல.
மற்றதெல்லாம் நம்ம பைய புள்ளிங்க பார்த்துப்பாங்க.
சரி தல.
சிங்கம், நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிப்போம். யாராவது ஒருத்தவங்க கார் விட்டு இறங்கி கீழே வருவாங்க, நான் அவளை பார்த்துக்கிறேன். வேற உன் லைஃப் நல்லா இருக்கும்டா. அண்ணன் நல்லா சான்ஸ் கொடுத்துருக்காரு. படிப்பு ரொம்ப முக்கியம். நான் சொல்கிற மாதிரி செய்தா வச்சுக்கேன், உனக்கு நல்ல லைஃப் எதிர்காலம் ரொம்ப காத்துட்டு இருக்கு. ஓகேவா? என்ன காத்து சொல்கிற? கரெக்டா தப்பா?
ஆமா ஆமா, Correct correct.
கரெக்டாக காத்து. செய்யும் செய்யும் செய்யும்.
ஐயோ என்ன அடிக்கிறாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயோ என்ன அடிக்கிறாங்க, காப்பாத்துங்க.
நல்லா பார்த்துக்கோ. என்ன பண்ணிட்டுன்னு வச்சுக்கேன், வேலைக்கு ஆகாது.
ஐயோ அடிக்கிறாங்க, காப்பாத்துங்க.
நல்லா பேசுங்க, பார்த்து பத்திரம் நம்ம
ஐயோ அடிக்கிறாங்க, காப்பாத்துங்க.
ஏய், என்னன்னு போய் பாரு.
காத்து அடி காத்தானா காத்து
ஏய் ஏய், எருமாடு மாதிரி இருக்கல, ஏன்டா குழந்தைய போட்டு அடிக்கிறியா?
ஐயோ காப்பாத்துங்க.
ஏய் ஏய் ஏய், அடி.
சிங்களம் செய்டா.
ஏய் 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 ஏய், அண்ணா அண்ணா, என்னாச்சுண்ணா?
யாருக்கிட்ட காத்து
அண்ணா அண்ணா, என்னாச்சுண்ணா?
சிங்கம் கலக்கிச்சு தல.
<laughs> இப்போ புரியுதாடா இவனுக்கு ஏன் நான் சிங்கன்னு பேர் வச்சேன்னு?
நல்லா வச்சிருக்க.
தல, என்ன எப்ப ஸ்கூல்ல சேர்ப்பீங்க?
டேய் தம்பிக்கு பணமும் போட்டுக்க, ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு
அம்மா
நாளான்னைக்கு ஸ்கூலில் சேர்த்துடுங்கடா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. முச்சிடண்ணா முச்சிடண்ணா முச்சிடண்ணா.
Thanks தல.
சிங்கம், இதான் நீ படிக்க போற ஸ்கூலு, நல்லா பாத்துக்க.
அண்ணே வாங்கண்ணே, ஒரே தடவை உள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
காத்த தம்பி ஆசைப்படுற போல இருக்கு, உள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாவா?
சரி புலி.
விதையே விதையே காலம் கடந்து விடும், கடந்து விடும்.
சார்.
வா நட்பு.
வணக்கம் பாஸ்.
ஏய் அம்மாளே ஸ்பெஷலாக இருக்கட்டும்.
தலை. சரி தலை.
சார் காசு கொடுக்கவே இல்லையே சார்.
இப்போ தான் 500 ரூபா கொடுத்தேன், சேஞ்ச் கூட வாங்கலை. நீ தான் எனக்கு பேலன்ஸ் தரணும்.
சார் நான் வாங்கவே இல்லையே சார்.
அண்ணே, நீங்கள் காசே தரலண்ணே.
இப்போடா இப்படி என்ன விளையாடுறியா?
சார் சாரி சார், இந்தாங்க சார்.
நீங்கள் ஏன் காசு கொடுத்தீங்க?
சரி விடுப்பா, எவ்வளோ போச்சு.
நீங்கள் வாங்கின மாதிரியே ஆயிடுச்சுண்ணே.
சரி அதை விடுப்பா, படிக்கிற வயசில் உனக்கு என்னப்பா இங்கே வேலை?
எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை, படிக்கணும்னு ஆசை. இங்கே ஒரு அண்ணன் என்னை படிக்க வைக்கிறேன்னு கூட்டின்னு வந்தார். அதனால தான் நான் இங்கே வந்தேன். எல்லாம் என் தலை எழுத்து.
நீ படிக்கிறியா?
போங்கண்ணே, இதே மாதிரி சொல்லி தான் என்னை கூட்டின்னு வந்தாங்க.
அவங்கள மாதிரி நான் கிடையாது, என்னால் உன்னை கண்டிப்பாக படிக்க வைக்க முடியும்.
நிச்சயமாக உங்களால் என்னை படிக்க வைக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியும்.
கொஞ்சம் இருங்கண்ணா, நான் வரேன். நீங்கள் மட்டும் தான் இங்கே தனியாக இருக்கிறீங்களா?
ஆமாம், என் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அவள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
எப்போ வருவாங்க? வந்தால் என்னை ஏற்றுப்பாங்களா?
எப்போ வேணாலும் வருவாங்க, வந்தால் உன்னை ஏற்றுப்பாங்க, அதை பற்றி நீ கவலைப்படாத.
டேய் குகா, என் நண்பனை போட்டது நீ தானே?
என்னண்ணா இவன்கிட்ட போய் பேசியிருக்க? நீ மட்டும் ஊ சொல்லு, இவனை செதில் செதிலா ஆக்கிறேண்ணே.
டேய் அப்பா, கொஞ்சம் ஊன் சொல்ல. அவர் ஏதோ செதில் செதிலாக போட்டு வராம போட்டு கொஞ்சம் ஊறுகாய் போட்டுங்க.
அண்ணா இவங்க தானே போட்டது?
ஏய், எங்க வந்து நாக்க கட்டிட்டு இருக்க? சல்பட்ட கத்துற மாதிரி காய்ச்சிடுவேன், ஜாக்கிரதை.
கிளம்பு கிளம்பு, தார் தராயிடுவ.
நான் சொன்ன செதில் செதிலாக போட்டுறியா? போடு போடு. வர வர.
அத நீ தான் போட்ட தெரிஞ்சதே, உன்னை கண்டம் பண்ணிடும்டா.
ஏய், நான் தான்டா போட்டேன், நான் தான் போட்டேன். பள்ளம் தோண்டி புதைச்சிடுவேன்.
ஏய் கிளம்புடா கிளம்புடா கிளம்பு கிளம்பு
போடா போ போ.
என்னடா?
கிளம்புடா.
கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத. உங்கள் அப்பா யார், எங்கே இருக்கிறாரு, என்ன செய்கிறாரு?
எனக்கு எங்கள் அப்பா யாருன்னு தெரியாது. அவர் எங்கே இருக்கிறாரு, என்ன செய்கிறாருன்னு தெரியாது. அவர் பேர் மட்டும் பெருமாள்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அது மட்டும் தான் எனக்கு தெரியும்.
ஏய், என்னடா நேத்துல இந்த பையனை ஆளே காணா?
நீங்க எங்கேயாவது அமிச்சிங்களா தல?
ஏய், நான் எங்கேயும் அனுப்பலடா.
தலை கடைசி ஆட்டோக்காரன் அவன் வெளியே கூட்டு போனான்.
டேய், அங்க போய் என்னன்னு போறா? போ போ.
சரி சரி தல.
ஹலோ, ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு நட்பு, தப்பா நினச்சிக்காத. இன்னும் 2 நாளில் சரக்கு வந்து சேரும்.
வணங்கண்ணே. அங்கே போயிருந்தேன், நீங்கள் இல்லை. பையனை கேட்டிருந்தா டீ கடைக்கு போய் தான் சொன்னான்.
என்னடா பையனை பார்த்தியா இல்லையா?
அண்ணா அதை சொல்ல தான் ஓடி வந்தானே. அண்ணா பையன் அழகா ஸ்கூல் போயிட்டு இருக்கானே.
என்னடா சொல்கிற? என்னடா அதெல்லாம் மறந்துட்ட பொழுது.
என்ன தலை, என்கிட்ட என்னவோ பேசணும்னு சொன்னீங்களாமே. தலை உங்களை எப்படி மறக்க முடியும்?
நீ நல்லா படி, வேறான்னு சொல்லலை. ஆனால் நான் சொல்கிறத நீ செய். இல்லை நீ செஞ்ச கொலையை நான் போலீஸில் சொல்லிடுவேன்.
என்னது கொலையா? நானா?
என்னது கொலையா? நானா அன்னைக்கு காரில் வந்த பெரிய மனுஷனை மழைக்கம் போட்டு கீழே விழுச்சு, அது போய் கொலை இல்லாம மழையா?
என்னென்ன நீங்க சொல்றது உண்மையா?
இந்த பையன் சொல்றேன்.
ஆமா ஆமா.
உண்மைதான். அதனால் நான் சொல்கிறத அப்பப்போ செஞ்சா நான் உன்னை ஃப்ரீயாக படிக்க விட்ருவேன். இல்லை உன் படிப்பு கேள்விக்குறி தான், யோசிச்சுக்கோ.
இல்லை இல்லை, நான் கரெக்டாக செஞ்சிடுறேன் தலை.
அண்ணே குகண்ணே வணக்கண்ணே. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுண்ணே. படிக்கிற பையனை ஏண்ணே மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ண வைக்கிறீங்கண்ணே? அவனை கொஞ்சம் விட்டுடுங்கண்ணே.
ஏ புலே, முதல்ல வெளியே போக சொல்கிறேன்.
ஏ போ போ போ, அடிபட்டு சாவ பாரு போட.
நீங்கள் என்ன என்ன வேணாலும் பண்ணுண்ணே. படிக்கிற பையனை தப்பான வேலை செய்ய தூண்டாதீங்கண்ணே. அவனை தயவுசெய்து விட்டுடுண்ணே.
ஏய் அச்சனும் சொல்லிட.
நான் வேணா வேணா அந்த சின்ன பையன் ஏன்னா அவங்க கூட இருப்பானே.
யாரா? சிங்கம்மா தெரியலையே.
என்னண்ணா மிஸ் பண்ணிட்டீங்க?
யாடா சொல்ல வர?
அவங்க பையனா?
ஏற்கனவே கடுப்புடுக்கிறேன் நான். சும்மா லூசு மாதிரி பேசியிருந்தா சொல்லிவிடுவேன் உன்னை.
அண்ணா, நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி மகாலட்சுமி ஒரு பொண்ணு ஞாபகம் இருக்கா?
அவளுடைய பையனா?
சத்தியமாண்ணா.
அப்ப மகாலட்சுமி
அது பொண்ணு செத்து போச்சுண்ணா. அந்த பையனை அப்புறம் காணோம். ஒரு வாட்டி கடைக்கு வரும்போது இங்க பார்த்தேன்.
ஏய், நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்தது.
அண்ணா அண்ணா குகாண்ணா, அண்ணா அண்ணா என்ன ஆச்சுண்ணா? அண்ணா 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 என்ன ஆச்சுண்ணா? அண்ணா என்ன ஆச்சுண்ணா? அண்ணா அண்ணா என்ன ஆச்சுண்ணா? அண்ணா என்ன ஆச்சுண்ணா? ஏண்ணா இப்படி பண்ணிட்டீங்க? என்ன ஆச்சுண்ணா? அண்ணா ஏண்ணா இப்படி பண்ணிட்டீங்க? ஐயோ இப்படி பண்ணிட்டானே, அவசரப்பட்டானே, ஐயோ.
இல்லை, நான் தான் அவரை.
நீ நம்ம வீட்டுக்கு போ, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன் படிப்புக்காக நான் எது வேணாலும் செய்கிறேன். போடா போ, நீ நல்லா படி, சீக்கிரம் போடா போடா.
எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க?
பையன் எங்க?
பையன் எக்ஸாம் எழுத போயிருக்கான்.
அப்பா எப்பப்பா வந்தீங்க?
என்னப்பா பண்ணுற இப்போ?
IAS final exam எழுதிட்டு வந்திருக்கேன்ப்பா.
சரிப்பா.
அப்பா, ஐயோ.